Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
எனக்கு தகவல் ஏதாவது நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் என்னன்னு பத்தி என்கொயரி பண்ணியிருப்பேன்.
लो बोलो मैडम।
நீங்க இப்பதான் என்ன வந்து மொதல் வாட்டி அதுவும் சொல்லாம கொள்ளாம வந்து இது மாதிரி உட்காருங்க.
Kallakurichi மாவட்டம் வானபுரம் அருகே அமைந்துள்ளது சிறுபனையூர் தக்கா கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் சையத் பக்ஷி. இவரது மனைவி காதர் பி. இவருக்கு கூவனூர் கிராம எல்லையில் சுமார் 2 ஏக்கர் 33 சென்ட் நிலம் உள்ளதாக சொல்லப்படுகிறது. அந்த நிலத்தை அதே ஊரில் வசிக்கும் காதர் பியின் உறவினரான ரஹ்மதுல்லா என்பவர் சட்டவிரோதமாக கையகப்படுத்தியுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த காதர் பியின் குடும்பத்தினர் என்ன செய்வதென தெரியாமல் அதிர்ச்சியில் உறைந்தனர். உறவினரான ரஹ்மத்துல்லா என்பவர் வருவாய்த்துறை அதிகாரிகளின் உதவியோடு சங்கராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் காதர்பி இறந்துவிட்டதாக கூறி விண்ணப்பித்துள்ளார். அதைத் தொடர்ந்து VAO வருவாய் ஆய்வாளர் அறிக்கையின் பேரில் சங்கராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தாசில்தார் அனுமதியோடு காதர்பிக்கு இறப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளது. உயிருடன் இருக்கும் காதர்பிக்கு இறப்பு சான்றிதழ் வாங்கி அவருடைய 2 ஏக்கர் 22 சென்ட் நிலத்தை தன் பெயருக்கு பட்டா மாற்றம் செய்து அபகரித்துக் கொண்டுள்ளார். இதையறிந்த காதர்பி மற்றும் அவரது குடும்பத்தினர் வருவாய்த்துறை அதிகாரிகளின் உதவியோடு இச்சம்பவம் அரங்கேறியுள்ளதாக குற்றம் சாட்டினர். அதோடு காதர்பி மற்றும் அவரது குடும்பத்தினர் சங்கராபுரம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தான் உயிருடன் இருக்கும்போதே எப்படி தான் இறந்துவிட்டதாக இறப்புச் சான்று கொடுத்துள்ளீர்கள் என கேட்டு இறந்து கிடப்பது போல கழுத்தில் மாலையை அணிந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து தகவல் அறிந்த உயர் அதிகாரிகள் இச்சம்பவம் குறித்து விசாரித்து வருகின்றனர். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
தகவல்
வருவாய் கோட்டாட்சியர் என்ன பண்ணுறான்?
வருவாய் கோட்டாட்சியர் நேர்முக உதவியாளர் திருக்கோயிலூர் வந்து இது கொடுக்கணும்.
நான் திருக்கோயிலூர் கொடுத்துறாங்கன்றாரு.
அவங்க இவங்களுக்கு வந்து இது ஆணையத்துக்கு போவாங்க இல்லைங்களா? போகும்போது வந்து
ஆணையத்துக்கு போனா கூட கொடுக்க வேண்டியது வருவாய் கோட்டாட்சியர் கள்ளக்குறிச்சிங்க, திருக்கோயிலூர் கொடுக்க முடியாது.
அது அந்த மாதிரி கொடுத்துருது.
சங்கராபுரம் தாலுக் வந்து ஆடியோ கள்ளக்குறிச்சி கன்சல்ட்
ஜோ பாய் वो तो मैडम तो बात करे ना.
நான் என்னன்னு பார்த்து தரேங்க உங்களுக்கு. இதுல வந்து கான்ட்ரவர்சியல் இருக்கு.
எங்க இருங்க இருங்க எல்லாம் எங்க அவசரப்படுறது ஏந்திரிங்க, பேசிக்கலாம் மேடம்.
சர்டிபிகேட் வந்து சங்கராபுரம் தாலுக் இஷ்யூ பண்ணிருக்கிறாங்க. நான் என்னன்னு இது சம்பந்தமா என்கொயரி பண்றேன், என்கொயரி பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க இப்பதான் மொதல் வாட்டி என்னை வந்து பாக்குறீங்க.
ஹெல்ப் பண்ண பாய்.
எனக்கு தகவல் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. எனக்கு தகவல் ஏதாவது நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் என்னன்னு பத்தி என்கொயரி பண்ணியிருப்பேன்.
लो बोलो मैडम।
நீங்க இப்பதான் என்னை வந்து மொதல் வாட்டி அதுவும் சொல்லாம கொள்ளாம வந்து இது மாதிரி உட்காருங்க. இது என்ன டெத் சர்டிபிகேட் ஒரு தாலுக்குல இஷ்யூ பண்ணிருக்கிறாங்க.
அதான் இங்கே இங்கே போயிட்டு வர சார், யார் அங்கே போய் இங்கே போய் இதை மாதிரி தான் வரும். 2 வருஷம் ஆயிடுச்சு மேடம்.
அதுதாங்க ஐயா, நீங்க சொல்றத முன்னாடி கேட்டுக்கோங்க. 23ல நீங்க திருக்கோயிலூர் ஆடியோ பிஏ கிட்ட வந்து இதை ஆர்டிஐல போட்டு வாங்கியிருக்கீங்க.
அங்கே போய் போனோம், அங்கே சொல்லு போலீஸ் சௌக்கி போ, இங்கே தாலுக்காலே போ சொல்லு.
அது வந்து சங்கராபுரம் தாலுக் சம்பந்தப்பட்டது.
இதை என்ன சேவை மேடம்? நான்
திருக்கோயிலூர் ஆடியோ பிஏ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதை என்னன்னு பாக்குறேன் நான்.
4 வருஷம் ஆயிடுச்சு சக்கரை தான். இங்கே அங்கே போ இங்கே போ இதை தான்.
டெத்து வந்து 90லயே பதிவாயி.
தகவல் உரிமைன்றது மேடம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
அதுதாங்க கோர்ட்டுக்கு போயிருந்தாலும்
விசாரணைக்கு அவங்க தான் போயிருக்கிறாங்க. விசாரணைக்கு அவங்க போயிருக்கிறாங்க.
திருப்பனூர் ஆடிட்டர் எப்படி போவாங்க? சங்கராபுரம் தாலுகால திருப்பனூர்ன்றதுனால சங்கராபுரம் இங்க நம்மகிட்ட ரெக்கார்டு இருக்காது. நம்மகிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்மளது ஆபீஸ் 95 தான் வந்துச்சு. இல்ல நீங்க இது மாதிரி தான் போன வாட்டி ஒண்ணு ரெக்கார்ட்ல வந்து தவறான ஒரு நியூஸ் வந்து பேர் வேணா ஒரே பேரா இருந்திருக்கலாம். அதை பேஸ் பண்ணி ஏதாவது சொல்லியிருந்திருக்கலாம். அந்த அம்மாவுக்கும் தமிழ் தெரியல, அவருக்கும் தமிழ் தெரியல. திருப்பனையூர் வில்லேஜ்ன்றாங்க. அப்ப இருக்கும்போது கண்டிப்பா இங்க சங்கராபுரம் தாலுகா இருந்தப்ப இருந்தவங்களா இருந்தாலும் தமிழ் லாங்குவேஜ் எதுவுமே தெரிஞ்சிருக்கும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.